வணக்கம். இப்போ இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் லைன்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. ரிசர்வ் லைன் தமிழ்ஜெயா தேட்டர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் வரும். வடக்கு பார்த்த வீடு. இடம் 7.25 சென்ட்டு, 30 அடி ரோடு. பிளாட் சைஸு 40க்கு 70. வீடு கட்டி 15 வருஷம் ஆகுது. இப்போ இந்த மாதிரி வீடு கட்டினா கூட ஒரு 50 லட்ச ரூபா வரும். இந்த இடத்துல சென்ட்டு 15 லட்ச ரூபா சொல்லி 13 லட்ச ரூபா வரைக்கும் பதிவாகுது. 7.25 சென்ட்டுக்கு அதுவே ஒரு 95 ரூபா ஆயிடுது. இடத்துக்கு ஒரு 25 ரூபா கணக்கு பண்ணுறாங்க. ஒரு 1.20 கேட்குறாங்க. 1.15 இல்லை அதை உடச்சி கூட நம்ம ஃபைனல் பண்ணலாம். வீடு நல்லா இருக்குங்க. மேலேயும் நம்ம வீடு எடுக்கிறனால எடுத்துக்கலாம். இந்த லொக்கேஷனில் அந்த பட்ஜெட்டில் வீடு பார்க்குறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.